அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். எடுத்து பிறப்பே போதும், இறைவனை அடைய வேண்டும். இது யாருக்கு விருப்பமோ அந்த இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தில் மொத்தம் 34 மார்க்கம் இருக்குது. 34 மார்க்கத்தில் தலை சிறந்தது நாத யோகம் என்று திருமூலர் 2821 பாடல் எழுதியிருக்கார். தலை சிறந்தது நாத யோகம். அந்த நாத யோகம்தான் ஆதி நாத வாசியம் என்று பெயர் வைத்துள்ளோம். ஒரு மணி நேரத்தில் நீங்கள் அந்த ஞான நிலையை அடைய முடியும். இந்த உலகத்தில் எந்த குருமானாலும் என் குருவோட குரு 3000 ஒளி இருக்கிறார். என் குரு ஆதிநாத மகரிஷி, அவரோட அன்பால் கற்றுதான் Guru Sakthi maiyam பேர் வச்சுருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஞான நிலையை அடைய முடியும். ஞானம் என்றால் மனதை அடங்க செய்தல் ஆச்சுங்களா? இந்த நிலை டெல்டா பிரெயின் வேவ்ஸ் போயிடும். உங்களுக்கு வியாதிகள் தானாக குணமாகும். கரு Guru Sakthi maiyam 790 463 80 79.